திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் பத்தொன்பது புறம் கூறாமை. குறள் ஒன்று. அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றால் இனிது. ஒருவன் அறத்தைப் போற்றி கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவனைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. குறள் இரண்டு. அறனழீஇ யல்லவை செய்தலின் தீதே புறனழீஇப் பொய்த்தது நகை. அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதைவிட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனைப் பழித்துப் பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். குறள் மூன்று. புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந் தரும். புறங்கூறிப் பொய்யாக நடந்து உயிர் வாழ்வதை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும். குறள் நான்கு. கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது. குறள் ஐந்து. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாத தன்மை ஒருவன் மற்றவனைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். குறள் ஆறு. பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். மற்றவனைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோக்கத்தக்கவை ஆராய்ந்து கூறிப் பிறரால் பழிக்கப்படுவான். குறள் ஏழு. பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பால் தேற்றாதவர். மகிழும்படியாகப் பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர்கள் புறம் சொல்லி தனது நல்ல நண்பை தன்னை விட்டு பிரித்து விடுவர். குறள் எட்டு. துண்ணியார் குற்றமுந் தூற்றும் மரபினர் என்னைக்கோல் ஏத்திலார் மாட்டு. நெருங்கிப் பழகியவரின் குற்றத்தையும் புறங்கூறித் தூற்றும் இயல்புடையவர் பழகாத அயலாரிடத்து என்ன செய்வாரோ? குறள் ஒன்பது. அறநோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறநோக்கிப் புன்சொல் லுரைப்பான் பொறை.
ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? குறள் பத்து. ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னுமுயிர்க்கு. அயலாருடைய குற்றத்தைக் காண்பதுபோல் தம் குற்றத்தையும் காண வல்லவரானால் நிலைபெற்ற உயிர் வாழ்க்கைக்குத் துன்பம் உண்டோ?